நாகர்கோவிலில் 3 வயது சிறுமியை கடத்தியவர் கைது. மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் ரஞ்சன், வயது 20. இவருடைய மனைவி முஸ்கான். இவர்களது 3 வயது குழந்தை சாரா. இவர்கள் கோட்டார் சவேரியார் பேராலய திருவிழாவில் பலூன் வியாபாரம் செய்வதற்காக கன்னியாகுமரி வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலையில் ரயில்வே ரோட்டில் அமர்ந்து முஸ்கான் தனது மற்றொரு 1.5 மாத குழந்தைக்கு பால் கொடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த நபர் ஒருவர் திடீரென முஸ்கான் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த 3 வயது குழந்தையை தூக்கிக் கொண்டு ஓடினார். இதை பார்த்த முஸ்கான் மற்றும் ரஞ்சித்து அதிர்ச்சி அடைந்து உடனே குழந்தையை தூக்கிச் சென்ற நபரை துரத்திச் சென்றனர். ஆனால் அந்த வாலிபர் கோட்டார் ரயில் நிலையத்துக்குள் புகுந்து தப்பி ஓடிவிட்டார். அதன்பின் அவரை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இதனால் உடனடியாக அவர்கள் கோட்டார் போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசாருடன் இணைந்து குழந்தையை தேடும் பணியில் ஈடுபட்டனர். எனினும் குழந்தையை பற்றிய எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து ரயில் நிலையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது அதில் ஒரு நபர் குழந்தையை தூக்கிக் கொண்டு செல்லும் காட்சி பதிவாகி இருந்தது. அந்த காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் குழந்தையை கடத்திய நபரை தேடி வந்தனர். இந்த நிலையில் பார்வதிபுரம் இறச்சிகுளம் பகுதியில் குழந்தையுடன் பதுங்கியிருந்த ஆட்டோ டிரைவரான லோகேஷ் என்பவரை பிடித்து குழந்தையை அவரிடமிருந்து மீட்டனர். தொடர்ந்து போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.